அதிமுக என்கிற அந்த இயக்கம் அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருந்தது என்பதை கடந்து அழிந்து போகுவதற்கான எல்லா முயற்சிகளையும் அவர்களே வலிய சென்று மேற்கொள்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நகர்வுகள் எல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல மோடியா லேடியால அந்த அம்மா பிரச்சாரத்தை வச்சது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி காலம் வரைக்கும் அந்த அம்மா மூன்று முறை R S S application போட்டாங்க பேரணி நடத்துறதுக்கு. ரெண்டு முறை ரிஜெக்ஷன். புரியுதா உங்களுக்கு? ஒரு முறை நீதிமன்றத்தினுடைய ஆணை பெற்று நடத்துவதற்கான அனுமதியை பெற்று வந்தாங்க. அப்ப திமுக ஆட்சின்னு அதே மாதிரிதான் நீதிமன்ற ஆணை பெற்று தான் அனுமதியை பெற்றுக்கிட்டு வந்தாங்க. அப்ப ரெண்டு முறை கேட்டதை தடுத்து நிறுத்தி அதை செய்யக்கூடாது, தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு மாறான பேரணி இந்த பேரணின்ற நிலைப்பாட்டை எடுத்தது யார்? ஜெயலலிதா. ஜெயலலிதா அன்றைக்கு முதலமைச்சர். நீங்க அம்மாவின் பெயரால் அரசை நடத்துகிறோம்.